Coolie படத்திலிருந்து எல்லா சாங்ஸையுமே லான்ச் பண்ணிட்டாங்க. Spotify, YouTube music, Apple music, YouTube, Deezer, Amazon music, Tidal மாதிரியான ஆடியோ பிளாட்ஃபார்ம்ஸில் இப்போ கூலி சாங்ஸ் அவைலபிளாக இருக்குது. மொத்தமாக 8 ட்ராக்ஸ் வந்திருக்கு. அதில் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸுன்னு பார்த்தா சிக்கிட்டு, மோனிகான்னு 2 சாங்ஸ் தான் இருக்குது. இந்த ரெண்டுத்தையும் ஏற்கனவே தனித்தனி லிரிக் வீடியோ சாங்காகவே லான்ச் பண்ணிட்டாங்க. இந்த 2 சாங்கில் சிக்கிட்டுங்கிற ஒரு சாங்கில் தான் ரஜினியுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்க போகுது. ஸோ ஆடியோ லான்ச்சில் புது சாங்ஸ்னு சொல்லும்படியெல்லாம் எதுவும் வரலை. எல்லாமே தீம் ட்ராக் சைடில் தான் வந்திருக்கு. அதுலேயும் கூலி டிஸ்கோ, பவர் ஹவுஸ்லாம் ஏற்கனவே லான்ச் பண்ணிட்டாங்க. அப்போ ஆடியோ லான்ச்சில் உயிர் நாடி நண்பனேன்னு ஒரு எமோஷ்னல் சாங்கை, I am the danger, Kokki, mop ஸ்டார்னு 3 தீம் ட்ராக்ஸ் தாங்க புதுசாக வந்திருக்கு. Anirudh சாங்னாலே அது வைப் பண்ணுறதுக்கு தான். இவருடைய சாங்ஸ்லாம் காலம் கடந்து நின்று பேசுமான்னு தெரியலை. பட் ரிலீஸ் ஆன டைமில் இன்ஸ்டண்ட்டாகவே நல்லா வைப் பண்ணலாம். இந்த வகையில் கூலியில் வைப் பண்ணுற மாதிரியான எனக்கு ஃபேவரட் போர்ஷன்னு பார்த்தா மோப் ஸ்டார் ட்ராக்கில் வர அந்த தீம் தாங்க. இதை தான் ட்ரெய்லர்லேயும் Anirudh யூஸ் பண்ணியிருந்தார். இதுக்கப்புறம் தான் அரங்கம் அதிரட்டுமே சாங் எனக்கு பிடிச்சிருக்கு. எப்போல்லாம் சாங்ஸ் ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆகிறது 3 விதமாக பிரிஞ்சு போச்சுங்க. முதல் விதம் நார்மலாக கேட்டாலே பிடிச்சிரும். ரெண்டாவது விதம் ஹெட்ஃபோனில் பேஸ் வச்சு கேட்டால் தான் செம்ம வைப் பண்ணுற மாதிரி இருக்கும். மூணாவது விதம் தேட்டருக்கு இல்லைனா ஹோம் தேட்டரில் சிஸ்டத்தோடு வச்சு கேட்டால் தான் செம்ம கூஸ் பம்போடு இருக்கும். இளையராஜாவுடைய சாங்ஸ்லாம் நார்மலாக கேட்டாலே பிடிச்சிருங்க. பட் Anirudhலாம் தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வைபுக்கு தான் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாரு, அடுத்தபடியாக ஹெட்ஃபோன்ஸ்க்கு. இப்போ கூலி சாங்குமே அந்த டைப்பில் தான் வந்திருக்கு. எல்லாமே தேட்ரிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குற ட்ராக்ஸ் தான். கொக்கி ட்ராக்ஸ் இம்ப்ரெசிவாக இருக்குங்க. டாக்டர் படத்தில் சோல் ஆஃப் டாக்டர்னு ஒரு தீம் வரும். மபகரி நிசங்கிற லிரிக்ஸை மட்டுமே வச்சு ஒரு தீம் சேமே ரெடி பண்ணியிருந்தார். பயங்கர ஹிட் ஆச்சு. அதன் பிறகு கூலியில் தத்திந்தோம்னு லிரிக்ஸை வச்சியே ஒரு ட்ராக்கை ரெடி பண்ணியிருக்கிறாரு. கேட்க நல்லா இருக்கு. அடுத்து ஸ்ருதிஹாசனுக்கு ஒரு எமோஷனல் சாங் படத்தில் இருக்கு போல். ஐ ஆம் தி டேஞ்சர்னு ஒரு புது ட்ராக் இருக்குது. இது கேட்குறப்ப வேட்டையன் தீம் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுங்க. கூலி படத்துக்குன்னு ஒரு பிராண்டான சாங்னா அது பவர் ஹவுஸ் தான். Anirudhும் லோகேஷும் சேர்ந்து இதுவரை 4 படங்களாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஃபேவரட்டான படங்கள்னு பார்த்தா முதல்ல லியோ தாங்க, செம்ம வைபாக இருக்கும். ரெண்டாவது விக்ரம், மூணாவது மாஸ்டர், நாலாவது கூலி. படத்தில் பிக் ஸ்டார்ஸில் நிறைய பேர் இருக்காங்க. எப்படியும் ஒவ்வொருத்தவங்களுடைய இன்ட்ரோக்கும் தனித்தனி ட்ராக் Anirudh ரெடி பண்ணியிருப்பார். ஸோ ஒரிஜினல் சவுண்ட் ட்ராக்லலாம் இன்னும் ஏகப்பட்ட தீம் ட்ராக்ஸை நம்ம எதிர்பார்க்கலாங்க. இப்போ வந்திருக்க இந்த சாங்ஸ் பற்றின உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் லோகேஷும் Anirudhும் சேர்ந்து ஒர்க் பண்ண 4 படங்களில் உங்களுடைய ஃபேவரட் மூவி ஆல்பம் எதுங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.